பொய்மான் கரடு முதல் அத்தியாயம். நான் உங்கள் கதைப்போம் வித் பிக்ஸ். வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரே தொழிலை சேர்ந்த நாலு பேர் ஓர் இடத்துல சேர்ந்தாங்கன்னா அவங்க தொழிலை பத்தி பேசுவது இயற்கை தான். அந்த வகையில நகைக்கடை வியாபாரிங்க நாலு பேர் ஒரே இடத்துல சேர்ந்தாங்கன்னா தங்கம் வெள்ளி அந்த விலையை பத்தி பேசுவாங்க. மளிகை கடைக்காரங்க நாலு பேர் சேர்ந்தாங்கன்னா துவரம் பருப்பு, மிளகா வத்தல், மிளகு விலையை பத்தி பேசுவாங்க. இதே பத்திரிகைக்காரங்க சில பேர் சேர்ந்தாங்கன்னா அந்த பத்திரிகையோட சர்க்குலேஷன் என்ன, எந்த பத்திரிகை அதிகம் போய் சொல்லுது அப்படிங்கிறத பத்தி விவாதிப்பாங்க. ஆனா ஹைகோர்ட் ஜட்ஜுகள் அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரே இடத்துல பேசுனாங்கன்னா என்ன பேசுவாங்கன்னு உங்களால சொல்ல முடியுமா? ம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் ஒரு டீ பார்ட்டிக்கு போயிருந்தேன். அங்க கொஞ்சம் லேட்டா போனனால எங்கேயும் உட்கார இடம் கிடைக்கல. சுத்தி முத்தி பார்த்ததுக்கு அப்புறம் அங்க நாலஞ்சு ஹைகோர்ட் ஜட்ஜுகள் சேர்ந்த இந்த மூலையில தான் எனக்கு ஒரு இடம் காலியா கிடைச்சிது. அங்க போய் உட்கார்ந்தேன். அவங்க என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா? கொலை கேசுகளை பத்தி தான். ஆமா, கொலை கேஸ்ல கொலை வழக்கு எந்த ஜில்லால குறைஞ்சிருக்கு, எந்த ஜில்லால இப்ப அதிகமாயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்களோட அபிப்பிராயத்தை பரிவர்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு ஜட்ஜு, மதுவிலக்கு சட்ட அமலுக்கு வந்த பிறகுல இருந்து திருநெல்வேலி ஜில்லாவுல கொலை குற்றங்கள் எல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு யாரும் ஆட்சேபிக்கல. இன்னொருத்தரோ, கோயம்புத்தூர் ஜில்லாவுல கொலை குத்தங்க முன்ன மாதிரி தான் இருக்குது, குறையவும் இல்லை அதிகமாகவும் இல்லை அப்படின்னு சொன்னாரு இன்னொரு ஜட்ஜு. அதையும் யாரும் ஆட்சேபிக்கல. ஆனா இன்னொருத்தரோ, சேலம் ஜில்லால கொலை குத்தம் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்படியா, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டாரு. எப்படின்னா அப்படித்தான், உண்மை அப்படி இருக்குது அப்படின்னு முதல்ல பேசிய ஹைகோர்ட் ஜட்ஜு கூறினாரு. இதற்கு அப்பீல் ஏது? ம் பாட்டியும் அந்த வகையில முடிஞ்சு போச்சு. அவங்க அவங்க எழுந்து போனாங்க. ஜட்ஜுகளும் தனித்தனியே பிரிந்து அவங்க வேலையை பார்க்க போனாங்க. ஆனா சேலம் ஜில்லால கொலை அதிகமாயிருக்கு அப்படின்னு ஜட்ஜு சொன்ன வார்த்தையை என்னால மறக்க முடியல. சில மாசங்களுக்கு முன்னாடி சேலம் ஜில்லாவுக்கு நான் போயிருந்தேன். அங்க தற்செயலா ஒரு கதையை கேள்விப்பட்டேன். அந்த கதையில முக்கியமான சம்பவம் ஒரு கொலை தான். குற்றவாளி யார் அப்படின்னு கண்டுபிடிக்கப்படாத ஒரு மர்மமான கொலை தான். அதன் வரலாறு என் மனதில் வந்து வட்டமிட்டது. அதை சுற்றி செங்கோட கவுண்டன், செம்பவளவள்ளி, பங்காருசாமி, சுந்தரராஜன், குமாரி பங்கஜா, அப்புறம் இந்த கதையில பின்னணியில இருக்கக்கூடிய பொய்மான் கரடு. ஒரு பெரிய கரிய பூதம் தன்னுடைய கோரமான பேய்வாயை திறந்துகிட்டு நிற்பது போல நின்னுக்கிட்டு இருந்துச்சு. சேலம் சேலத்துல இருந்து நாமக்கலுக்கு ஒரு சிநேகிதரின் மோட்டார் வண்டியில போய்கிட்டு இருந்தேன். காலை நேரம் வானத்துல நாலாபுரமும் மேகமா மூடிருந்துச்சு. இந்த ஜில்லாவுல மழை பெஞ்சு ஆறு மாசம் ஆயிட்டு. இன்னைக்கு தான் மேகம் மூடி இருக்கு. மழை பெஞ்சா நல்லது, ஒருவேளை மேகம் இன்னைக்கும் ஏமாத்திட்டு போயிடுமோ என்னமோ அப்படின்னு டிரைவர் கூறினான். இந்த ஜில்லாவுல மட்டும் என்ன, தமிழ்நாடு முழுவதும் மழை இல்லையே அப்படின்னு நான் சொன்னேன். ம் இல்ல சார், மற்ற ஜில்லாவுல மழை இல்லாததுக்கும் இந்த ஜில்லாவுல மழை இல்லாததுக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு சார். இங்க கிணத்து தண்ணி வத்தி விட்டது. இன்னும் கொஞ்ச நாள் மழை பெய்யாம போச்சுன்னா குடிக்க கூட தண்ணி கிடைக்காது அப்படின்னு டிரைவர் சொன்னான்.
மேகத்துக்கும் மழைக்கும் மனிதனுடைய வாழ்க்கைக்கும் உள்ள நெருங்கிய சம்பந்தத்தை பற்றி சிந்தனை செய்ய தொடங்கினேன். கார் விர்ருன்னு போய்கிட்டு இருந்துச்சு. சாலையோட இரு பக்கத்திலையும் சேலம் ஜில்லாவுல சாதாரணமா தென்படுற காட்சிகள் தான். விஸ்தாரமான சமவெளி பிரதேசங்கள், இடையிடையே கரிய நிற மொட்டை பாறைகள், சோளமும் பருத்தியும் முக்கியமான பயிர்கள். மழை இல்லாம அந்த சோள பயிரெல்லாம் வாடி வதங்கிட்டு இருந்துச்சு. பாலைவனத்து ஜீவ பூமியை போல் அபூர்வமாக அங்கங்க பசுமையான சிறு தோப்புகளும் காணப்படும். அந்த தோப்புகளுக்கு மத்தியில ஒரு கேணி இருக்குதுன்னு யூகித்து அறிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு கேணி சுத்திலும் அஞ்சாறு தென்னை, ஒரு வேம்பு, ரெண்டு வாழை, அப்பால கொஞ்ச தூரம் கழிச்சு பசுமையான பயிர், இதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. கேணிகள்ல ஏற்றம் போட்டு தண்ணீர் இறைச்சிட்டு இருந்தாங்க. கேணிகள்ல ஒரு சொட்டு ஜலம் இருக்கிற வரைக்கும் விடாம சுரண்டி எடுத்து வயலுக்கு இறைச்சிடுவாங்க போல, அந்த மாதிரி தண்ணி எடுத்துட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு குடியானவங்களோட வாழ்க்கையில இருக்கிற இன்ப துன்பங்களை எல்லாம் பற்றி எண்ணிக்கிட்டு மணிக்கு முப்பது மைல் வேகத்துல போய்கிட்டு இருந்துச்சு அந்த காரு. அரை மணி நேரம் பிரயாணத்துக்கு பிறகு தூறல் போட தொடங்கிச்சு. சாலையில போனவங்களோ மழைக்கு பயந்து ஓடவும் இல்லை, ஒதுங்கிறதுக்கு இடம் தேடவும் இல்லை. வேகமா நடந்தவங்க கூட கொஞ்ச நேரம் நின்று வானத்தை அண்ணாந்து பார்த்து மழையோட இன்பத்தை அனுபவிச்சாங்க. கொஞ்ச தூரத்துல ஆடுகள் ஓட்டி கொண்டு போன ஒரு சின்ன பையன் குஷாலா பாட ஆரம்பிச்சிட்டான். தூறல் போட்டு கொண்டிருக்கும் போதே மேகம்லாம் சற்று விலகி சூரியன் எட்டி பார்த்துச்சு. அந்த காலை சூரிய ஒளியில மழை துளிகள் முத்து துளிகளா மாறிச்சு. வானம் அந்த சமயம் முத்து மழை பெய்வதா தான் தோணுச்சு. சாலை ஓரத்து கிராமம் ஒண்ணு வந்துச்சு. ஒரு பக்கத்துல பத்து பன்னெண்டு குடிசை வீடுகள் இருந்துச்சு. ஒரு குடிசையின் வாசலில் போடப்பட்டிருந்த கைத்துக்கட்டுல பெரியவர் ஒருத்தர் உட்கார்ந்து மழையை அனுபவிச்சுட்டு இருந்தாரு. கட்டில விரிச்சிருந்த ஜமக்காலத்தை கூட அவர் சுருட்டல. குடிசைகளை ஒட்டி இருந்த சில்லறை கடை ஒன்றுல ஒரு வாழைப்பழ குலையும் ஒரு முறுக்கு மாலையும் தொங்கிட்டு இருந்துச்சு. வீதி நாய் ஒண்ணு முறுக்கு மாலை எட்டி பிடிக்க முயன்று கொண்டிருந்துச்சு. அதை கூட கவனிக்காம அந்த கடைக்கார பையன் மழையை கவனிச்சிட்டு இருந்தான். மோட்டார் வண்டி நின்னுச்சு. சாலையின் ஒரு பக்கத்தில் குடிசைகள் இருந்தன என்று சொன்னேன் அல்லவா? இன்னொரு பக்கத்தில் ஒரு செங்குத்தான கரிய பாறை. அதற்கு முன்புறம் ஒரு அரச மரமும் வேம்பும் பின்னி தழுவி வளர்ந்திருந்துச்சு. அரச வேம்பு மரங்களை சுத்தி கருங்கல் மேடை எடுத்திருந்தாங்க. உம் டிரைவர் வண்டியில இருந்து இறங்குனான். வேறு ஏதோ காரியமா இறங்குறான்னு நினைச்சேன். ஆனா பக்கத்துல வந்து, சார் கொஞ்சம் கீழே இறங்குங்க, உங்களுக்கு ஒரு வேடிக்கை காட்டுறேன்னா. நானும் வேண்டா வெறுப்போட இந்த வம்புக்காரங்கிட்ட அகப்பட்டு கொண்டோமே அப்படின்னு அழுத்துக்கிட்டே வண்டியில இருந்து இறங்குனேன். என்ன வேடிக்கை என்று கேட்டேன் நான். சார் அதோ பாருங்க என்று சாலைக்கு ஐம்பது அடி தூரத்துல செங்குத்தா உயர்ந்திருந்த அந்த கரிய பாறையை காட்டினான். என்னத்தை பாக்குறது, மொட்டை பாறையா நிக்குதே, ஒரு மரம் செடி புல் பூண்டு கூட காணுமே அப்படின்னு. இல்ல சார், அவசரப்படாம நிதானமா பாருங்க, பாறையில ஒரு பொந்து மாதிரி இருக்கிறதுல அந்த பா அதுக்குள்ள பாருங்க அப்படின்னா. நீங்க கதை எழுதுறவராச்சே, அதுக்காகத்தான் பார்க்க சொல்றேன், உங்களை மாதிரி ஆட்கள் தான் இதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அந்த டிரைவர்.
இதை கேட்டதும் நானும் அவன் சொல்வதில் ஏதோ இருக்குன்னு நினச்சிக்கிட்டு கவனமாக பார்த்தேன். அந்த கரிய பாறையோட இருண்ட பொந்துக்குள்ள ஏதோ ஒன்று தெரிஞ்சிச்சு. உடனே டிரைவர், தெரிகிறதா தெரியுதா சார், மான் தெரியுதா அப்படின்னு கேட்டான். ம் ஆமாம். அவன் சொன்ன பிறகு பார்த்ததால அந்த பாறையினோட பொந்துக்குள்ளேருந்து ஒரு மான் எட்டி பார்ப்பது போல நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஆனால் அந்த மான் அசையாம நகராம நின்ன இடத்துல நின்னுச்சு. ஆமா, அந்த பொந்துல மான் நிற்பது தெரிகிறது, உள்பாறையில் அப்படி மான் போல் செதுக்கி வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டேன். அதுதான் இல்லை, பக்கத்துல போய் பார்த்தோம்னா ஒண்ணுமே இருக்காது, வெறும் இருட்டு தான் சார் இருக்கும். இங்கிருந்து பார்த்தா மட்டும்தான் அந்த மாயமான் தெரியும் அப்படின்னு சொன்னான் டிரைவர். நீ சொல்வதெல்லாம் என்னால நம்ப முடியாதுப்பா. அதோ அந்த மான் நிற்பது நல்லாவே தெரியுது, அங்கிருந்து நம் பேரில் அப்படியே தாவி குதிப்பதாக தயாராக நிற்கிறதாவும் தெரியுது அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் சார் வேடிக்கை, அதுக்காகத்தான் உங்களை இறங்கி பார்க்க சொன்னேன். உண்மையில அந்த பொந்துக்குள்ள ஒண்ணுமே இல்லை, இங்கிருந்து பார்த்தா மான் நிற்பது போல தெரியும். இன்னைக்கு நேத்துக்கு இல்லை சார், வெகு காலமா இப்படித்தான் இருக்குது. அதனால தான் அந்த பாறைக்கு பொய்மான் கரடு அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. உங்களையும் என்னையும் போல எத்தனையோ ஆயிரம் பேர் எத்தனையோ காலமா இங்க நின்று அந்த பொய்மானை பார்த்து ஏமாந்து போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொன்னான் டிரைவர். நான் ஒன்னும் ஏமாறல, கட்டாயம் அங்க ஒரு மான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரி, உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படலைல்ல சார், வாங்க என் கூட வாங்க அப்படின்னு அவனை பின்பற்றி தட்டு தடுமாறி மலை பாதையில ஏறினேன். குகைக்கு சமீபத்துல சென்று எட்டி பார்த்தேன். அதுக்குள்ள ஒரு மான், பாறையில் செதுக்கிய மான் கட்டாயம் இருக்குன்னு எண்ணிக்கிட்டே போனேன். ஆனா ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு. வெறும் இருட்டை தவிர அந்த பொந்துக்குள்ள வேற ஒண்ணுமே இல்லை. உடனே டிரைவர் கேட்டான், இப்போதாவது நம்புறீங்களா அப்படின்னு டிரைவர் கேட்டு முடிச்சான். ம் கீழே இறங்கி வந்தோம். சாலையில் நின்று மறுபடியும் பார்த்தேன். பொய்மான் சாட்சாத் நின்று எட்டி பார்ப்பது போல என்னை கேலி செஞ்சிச்சு. முண்டும் முரடுமாக நின்ற நெடும் பாறையில ஏதோ ஒரு பகுதியோட நிழல் அந்த பொந்துக்குள்ள விழுந்து மாயமான் தோற்றத்தை உருவாக்கலாம் அப்படின்னு நினைச்சேன் நான். இதற்குள்ள அந்த ஊரில் உள்ள சின்ன பசங்க எல்லாரும் வந்து எங்க வண்டியை சூழ்ந்துக்கிட்டாங்க. அவங்கள விலக்கி விட்டுட்டு டிரைவர் வண்டி கதவை திறந்தான். நான் ஏறி உட்கார்ந்ததும் வண்டி நகர்ந்துச்சு. ஒருவராவது இந்த நாளில் ராமேஸ்வரம் காசி போறதில்ல, ஆனா ஊருக்கு ஊர் பிள்ளைகள் வச வசன்னு பெருக்கிட்டே இருக்காங்க சார் அப்படின்னு சொன்னான் டிரைவர். என்னுடைய ஞாபகம்லாம் அந்த பொய்மான் பேர்ல தான் இருந்துச்சே தவிர இவன் பேசுறதை என்னால கேட்க முடியல. அதனால அதை பத்தி உள்ளூர்ல ஏதாவது ஒரு கதை இருக்கணுமேன்னு நினைச்சேன். சரி, அந்த பொய்மான் கரடு ரொம்ப விசித்திரமானதான், அதை பற்றி ஏதாவது பழைய கதை உண்டா அப்படின்னு டிரைவர்கிட்ட கேட்டேன். டிரைவரும், பழைய கதை அப்படின்னு ஒண்ணு இல்லை சார், நான் கேள்விப்படவும் இல்லை. ஆனா புதிய கதை ஒண்ணு உண்டு, ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால நடந்தது. ஐயாவுக்கு கேட்க இஷ்டம் இருந்தா சொல்றேன் அப்படின்னு சொன்னான். உடனே நான், ஆ இது என்ன வார்த்தை, இஷ்டம் இருந்தா என்ன வந்தது, நான் தான் காதை தீட்டி வச்சிருக்கேனே, நடக்கட்டும் நடக்கட்டும், காரை மட்டும் எதிர வர லாரிகளோட மோதாம ஜாக்கிரதையா விட்டுட்டு போ, சரியா? கதையை சொல்லு பார்க்கலாம், கேட்கலாம். ஆனா நாமக்கல் போய் சேர்றதுக்குள்ள கதை முடிஞ்சிரும்ல, அப்படின்னா சரி, உடனே கதையை ஆரம்பி அப்படின்னு நான் சொன்னேன்.
இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு அடுத்த பாட்டோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.